சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் கர்நாடகா ஸ்பெஷல் நர்கிஸ் mandakki எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தாவணகரேன்னு சொல்லுவாங்க, உத்தர கர்நாடகான்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே இது வந்து செய்வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் snacks ன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நிலக்கடலை ஒரு அரை கப் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து நல்லா வெடித்து கிறிஸ்பியாக வரணும். ஸோ அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த pori வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையாக இருந்தாலுமே ரோஸ்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறமா பொட்டுக்கடலையும் போட்டு நம்ம இதிலேயே ரோஸ்ட் பண்ணிடலாம். யூஸ்வலாக எண்ணெய் வந்து 1/4 கப் ஊற்றி பண்ணுவாங்க, ஆனால் நான் வந்து குறைவாக தான் ஊற்றி பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா ரோஸ்ட் ஆனோன்னே நம்ம எடுத்துடலாம். ஸோ இதே பேனில் தான் நம்ம வந்து திரும்ப வந்து pori செய்ய போகிறோம். இதில் கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் இல்லை 10 கூட போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே எண்ணெயில் ஃப்ரை பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சள் தூள், உப்பு போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மஞ்சள் தூள் கொஞ்சம் நீங்கள் 1 டீஸ்பூனுக்கு மேலே கூட போடலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா pori வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2லேருந்து 3 கப்பு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும் பொரியை. நீங்கள் பெரிய பேனில் வச்சுட்டிங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறது ஈஸி. ஸோ எனக்கு சின்ன பேனுங்கிறதுனால கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம அப்படியே எடுத்து டாஸ் பண்ணலாம். ஸோ கீழே இருக்கிறதுல ப்ரௌன் ஆகாத மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ தான் ஒரு 3-4 நாளைக்கு இந்த pori கெட்டு போகாது. ஸோ குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகாய் கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சிருந்த எல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஓமப்பொடி போடலாம், அதாவது ப்ளைன் சேவை, பூந்தி போடலாம். இப்போ ரொம்ப முக்கியம், இதில் பொட்டுக்கடலையும் சுகரும் போட்டு அரைப்பாங்க. ஸோ அது வந்து அந்த கிறிஸ்பினஸை கொடுக்கும், அந்த சொத சொதன்னு இருக்காது, அதுக்காக தான். ஸோ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பொரியிலேயே உப்பு இருக்கும். ஸோ ஓவராக போட்டிங்கனாலும் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றலாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south indian foods டாட்ங்கிற வெப்சைட்டே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.